தலைப்பு: முற்பிதாக்கள், ஏழாம் தூதனின் கட்டுரைகள். ரீபிரிண்ட் நம்பர் ஐம்பத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று, தெரிந்தெடுக்கப்பட்ட பத்திகள், பக்கம் நூற்று நாற்பத்தி ஐந்து. பாடத்தின் தலைப்பு: மேசியாவின் இராஜ்யத்தை குறித்த ஒரு பொதுவான கண்ணோட்டம். கிறிஸ்துவுடன் கூட பல்வேறு பிரதிநிதிகள் குழுவினர் இருப்பார்கள். திரள் கூட்டத்தார் சந்தேகத்திற்கிடமில்லாமல் அவர்களோடு கூட காணப்படுவார்கள். சாத்தான் தனக்கு உதவியாளர்களை பெற்றிருப்பது போல கிறிஸ்துவுக்கு பூமியிலும் பூமிக்குரிய பிரதிநிதிகள் காணப்படுவார்கள். கிறிஸ்துவின் இந்த பூமிக்குரிய பிரதிநிதிகளாக உண்மையுள்ள முற்பிதாக்கள் இருப்பார்கள். இவர்கள் மேசியாவின் ராஜ்யத்தில் விருப்பத்துடனும் விவேகத்துடனும் ஊழியங்களை செய்வார்கள். முற்பிதாக்களின் எதிர்கால பாடுகள் எனும் தலைப்பின் கீழ் காணலாம். ஏசாயா பதினொன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில், என் பரிசுத்த பர்வதமெங்கும் தீங்கு செய்வாரும் இல்லை, கேடு செய்வாரும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தானியேல் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம், நாற்பத்தி நான்கு மற்றும் நாற்பத்தி ஐந்தாம் வசனங்களை ஒப்பிடும்போது தீர்க்க தரிசனத்தில் இடம்பெறும் பர்வதம் எனும் வார்த்தையானது ராஜ்யம் ராஜ்யம் ஒன்றிற்கு அடையாளமாக இருப்பதை உணர்ந்து கொள்ளுகிறோம். மேசியாவின் ராஜ்யத்தில் தீங்கு செய்பவர்கள் யாவரின் மேல் ஒரு கட்டுப்பாடு அமலில் இருக்கும் என்று ஏசாயாவின் வார்த்தைகள் சுட்டிக்காட்டுவதாக தோன்றுகிறது. அதே சமயம் ராஜ்யமானது வளர வேண்டும் என்ற தானியேலின் கூற்றையும் நாம் நினைவில் வைக்க வேண்டும். கல்லானது ஒரு பெரிய பர்வதமாகி பூமியையெல்லாம் நிரப்பிற்று என்பதாக தீர்க்க தரிசனம் காணப்படுகின்றது. இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுவதற்கு அநேக வருஷங்கள் செல்லும். ராஜ்யமானது வல்லமைக்கு வந்தவுடனே முற்பிதாக்கள் பரிபூரண மனித ஜீவிகளாக மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுப்பப்படுவார்கள். பூமி எங்கும் பிரபுக்களாக காணப்பட போகும் தேவனுடைய இந்த உண்மையுள்ள ஊழியக்காரர்களையே நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினாறாம் வசனம் தெளிவாக குறிப்பிடுகின்றது. அநேகமாக இவர்கள் மீதமுள்ள மனுக்குலத்திற்கு போதிக்கக்கூடிய ஒரு மாபெரும் வேலையை உடையவர்களாக இருப்பார்கள். இந்த ஊழியத்தை இவர்கள் செய்வதில் அதிக கனத்தை பெறுவார்கள். ஏனெனில் கர்த்தருக்கு ஊழியம் செய்வது எப்பொழுதுமே கனத்திற்கு உரியதாக இருக்கும். முற்பிதாக்களுக்கு கொடுக்கப்படும் ஊழியமானது தேவன் சாதாரணமாய் ஒரு பரிபூரண மனிதனிடம் ஒப்படைக்கும் காரியங்களை விட மேலானதாக இருக்கும். அபூரண விழுந்து போன மனிதர்களை கையாண்டு அவர்கள் பாவத்திலிருந்தும் அபூரணத்திலிருந்தும் மீட்படைய உதவி புரிவதே இந்த ஊழியத்தின் ஒரு பகுதியாக இருக்கும். ஒரு வகையில் பார்க்கும் பொழுது இந்த வேலை விரும்பத்தகுந்த வேலையாக இருந்தாலும் அது ஒரு பூரண மனிதன் விரும்பக்கூடிய ஓர் ஊழியமாக இருக்காது. இந்த முற்பிதாக்கள் பரிபூரணமாக கல்லறையிலிருந்து எழுந்து வருவார்கள். ஆனாலும் ஆயிரம் வருஷம் முழுவதும் அவர்கள் அபூரண சுற்றுச்சூழல்களுக்கிடையே தான் இருப்பார்கள்.
மனுக்குலத்தின் உலகமானது இப்பொழுது இருப்பதைப் போல அப்பொழுதும் அபூரணர்களாகவே இருப்பார்கள். படிப்படியாக இந்த அபூரணங்கள் முடிவிற்கு வரும். ஆதாம் பரிபூரணராக சிருஷ்டிக்கப்பட்டார். அவர் பாவம் செய்த பிறகு பூமியை பண்படுத்தவும் அவர் எடுக்கப்பட்ட மண்ணுக்கு திரும்பும் வரை முள் மற்றும் குறுக்குகளுக்கிடையே போராடவும் ஏதேன் தோட்டத்திலிருந்து துரத்திவிடப்பட்டார். அவர் தனது சுற்றுப்புற சூழ்நிலையின் நிமித்தம் நிச்சயமாக கஷ்டப்பட்டிருந்திருப்பார். நமது கர்த்தர் இயேசுவும் பரிபூரணர் ஆவார். அவர் பரலோக மகிமையை துறந்ததோடல்லாமல் முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள் அபூரண சூழ்நிலைகளுக்கு இடையே வாழ்ந்தவராகவும் விழுந்து போன இனத்தின் வலிகளை வருத்தங்களையும் தொடர்ந்து பார்த்து வந்தவராகவும் இருந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் மத்தியில் வாழ்வது என்பது அவரது பலியில் பெரும் பகுதியாக இருந்திருக்க வேண்டும். ஏனெனில் அவர் பரிபூரணர் எனும் காரியமே அவரது பாடுகளை அதிகப்படுத்தி இருந்திருக்கும். ஆயிர வருட யுகத்தில் அபூரண சுற்றுப்புற சூழ்நிலைகளின் மத்தியில் பரிபூரண மனிதர்களாக காணப்பட போகின்ற முற்பிதாக்கள் அநேகம் பாடுகள் வழியாக கடந்து போக வேண்டியிருக்கும் என்பதாக தெரிகின்றது. நமது பரமபிதாவை குறித்து நமக்கு தெரியும் என்பதினால் இந்த முற்பிதாக்கள் உண்மையுடன் சர்வ வல்லவருக்கு ஊழியம் செய்தால் அவர்கள் எதிர்பார்க்க கூடியதை காட்டிலும் அபரிமிதமாக அவர்களுக்கு தேவன் வெகுமதி அளிப்பார் என்று நம்புவதற்கு ஏதுவாக நாம் வழிநடத்தப்படுகின்றோம். அவர்கள் தொடர்ந்து கீழ்ப்படிந்தார்களானால் பிதாவானவர் என்ன வெகுமதி அருளுவார் என்று யாராவது கேட்கின்றீர்களா? நாம் அறிந்தவரை ஆயிர வருட யுகத்தில் எந்தவித விசேஷித்த வெகுமதியையும் பெறமாட்டார்கள் என்று பதிலளிக்கின்றோம். ஆனாலும் தேவனுடைய கண்ணோட்டத்தில் இது ஒரு சிறந்த ஊழியமாக இருக்கும். இதற்கு வெகுமதி அளிக்க சந்தோஷப்படுவார் என்று நாங்கள் நினைக்கின்றோம். இதுவே தமது உண்மையுள்ள ஊழியர்களிடம் அவர் கையாளும் முறையாக காணப்படுகின்றது. பிதாவானவரின் சித்தத்தை நிறைவேற்ற நமது கர்த்தராகிய இயேசு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தவராக இருந்ததால் தேவன் அவருக்கு வெகுமதி அளித்தார். நமது தேவன் கிருபையுள்ளவர். இந்த முற்பிதாக்களுக்கு ஆவிக்குரிய சுபாவம் கொடுக்கப்படுவதை காட்டிலும் வேறு எந்த பெரிய பரிசையும் எங்களால் எண்ண முடியவில்லை. வெகு காலங்களுக்கு முன்பாக இவர்கள் பாவத்திற்கு இடம் கொடுப்பதை காட்டிலும் பாடுகளை தெரிந்து கொண்டு தங்களது நேர்மையினை நிரூபித்தார்கள். எனினும் இவர்கள் ஆவியின் ஜீவிகளாக்கப்படுவார்கள் என்பதற்கு தெளிவான வேத வாக்கியங்கள் எதுவும் இல்லை. இந்த காரியத்தை குறித்த எங்களது கருத்தெல்லாம் முற்றிலும் யூகமே ஆகும்.
உண்மையுள்ள பிரபுக்களுக்கான எதிர்கால வெகுமதி எனும் தலைப்பின் கீழ் காணலாம். இவர்கள் லேவி கோத்திரத்தாரால் நிழலாய் அடையாளப்படுத்தி காண்பிக்கப்பட்டுள்ள காரியமே இவர்கள் ஆவியின் சுபாவத்தில் பங்கு பெற்று திரள் கூட்ட வகுப்பாரில் அங்கங்கள் ஆவார்கள் என்று எங்களை யூகிக்க வழிநடத்தினது. இந்த கோத்திரத்தாருக்கு நிலங்களில் சுதந்திரம் இல்லாதது முற்பிதாக்களுக்கு பூமியில் சுதந்திரம் இல்லாததை சுட்டிக்காட்டுகின்றது. இவர்கள் பூமியெங்கும் பிரபுக்களாக உயர்த்தப்படுவது மிகப்பெரிய வெகுமதியாக இருக்கும் என்று நாம் நினைக்கலாம். நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினாறாம் வசனம். முற்பிதாக்களின் அளவுக்கு கடினமான அனுபவங்களுக்குள் கடந்து சென்ற திரள் கூட்டத்தாருக்கு தேவன் ஆவிக்குரிய சுபாவத்தை கொடுக்க போகின்ற காரணத்தாலும் ஆவிக்குரிய தளத்தின் கீழ்நிலை ஜீவனானது மாம்சீக தளத்தின் உயர்நிலை ஜீவனை விட மேலானதாக இருக்கும் காரணத்தினாலும் திரள் கூட்டத்தார் தேவனுடைய கரத்திலிருந்து முற்பிதாக்களை காட்டிலும் மேலான ஆசீர்வாதங்களை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். பரலோக பிதாவானவர் திரள் கூட்டத்தாருக்கு ஆவிக்குரிய தளத்தில் ஓர் இடத்தை ஏற்பாடு செய்ய விருப்பம் உள்ளவராய் இருக்கின்றபடியினாலும் அவர் நீதியின் சில பொதுவான கொள்கைகளின்படி இயங்கி வருகின்றபடியினாலும் மீதமுள்ள மனுக்குலத்தாரை காட்டிலும் முற்பிதாக்களுக்கு மேன்மையான ஏதோ ஒன்றை வைத்திருப்பார் என்று எங்களது மனம் நினைக்கின்றது. தாங்கள் நேர்மையாய் அவருக்கு காணப்படுகின்றனர் என்று திரள் கூட்டத்தார் முற்பிதாக்களை காட்டிலும் அதிகமாய் மெய்ப்பித்து காட்டவில்லை என்று நாங்கள் புரிந்து கொள்கிறோம். திரள் கூட்டத்தார் வெளிப்படுத்தியதை காட்டிலும் ஆபிரகாம் தன் மகன் ஈசாக்கை பலியாக கொடுக்க அழைக்கப்பட்ட போது பெருமளவில் நேர்மையினை வெளிப்படுத்தி காண்பித்தார். மேலும் ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் தேவன் ஆபிரகாமை நோக்கி, நீ பரதேசியாய் தங்கி வருகிற கானான் தேசம் முழுவதையும் உனக்கும் உன் பின்வரும் சந்ததிக்கும் நித்திய சுதந்திரமாய் கொடுத்து நான் அவர்களுக்கு தேவனாய் இருப்பேன் என்று கூறினார். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஓர் அடி நிலத்தையாகிலும் ஆபிரகாமுடைய கையாட்சிக்கு கொடுக்கவில்லை. அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் என்றும், பிற்பாடு அவர் அதை பெற்றுக்கொண்டு அதன் பிறகு தனது சந்ததியினருக்கு தருவார் என்றும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னர் பரிசுத்த ஸ்தேவான் கூறியுள்ளார். தேசமானது ஆபிரகாமுக்கும் அவரது சுதந்திரர்களுக்கும் கொடுக்கப்பட்டு பிறகு பூமி அவரது வித்திற்கும் பொதுவான மனுக்குலத்திற்கும் விட்டுவிடப்படும் என்றால் இது முற்பிதாக்கள் ஆவியின் சுபாவத்திற்கு கடந்து செல்லுவார்கள் என்று குறிப்பதாக தோன்றுமல்லவா? இதே கருத்து வெளிப்படுத்தின விசேஷத்திலும் சித்தரிக்கப்பட்டுள்ளது. ஆயிரம் வருஷம் முடியும் போது சாத்தான் விடுதலையாகி ஜனங்கள் எந்த அளவுக்கு தேவனுக்கும் நீதியின் கொள்கைகளுக்கும் நேர்மையாய் இருக்கிறார்கள் என்று அவர்களை பரீட்சிக்கும்படி செல்வார். இந்த பரீட்சையின் முடிவில் சிலர் விழுந்து போவார்கள். வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரம் ஏழு முதல் பத்து வசனங்கள். அவர்கள் பூமி எங்கும் பரம்பி பரிசுத்தவான்களுடைய பாளையத்தையும் பிரியமான நகரத்தையும் வளைந்து கொண்டார்கள். அப்பொழுது தேவனால் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அவர்களை பட்சித்து போட்டது என்று நாம் வாசிக்கிறோம். வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். பிரியமான நகரம் என்பது புதிய எருசலேமை, மகிமையடைந்த சபையை குறிக்கின்றது. மாறாக மாம்சத்தில் உள்ள சபையை அல்ல. சாத்தானால் தூண்டப்படும் கலகமானது பூமியின் பிரபுக்களுக்கு எதிராக மாத்திரமல்லாமல் கிறிஸ்துவுக்கும் எதிரான கலகமாக காணப்படும். அக்காலகட்டத்தில் சரீரத்திலும் ஆற்றலிலும் பரிபூரணத்தை அடைந்து காணப்படும் ஜனங்கள் பரிசுத்தவான்களுடைய பாளையத்தை வளைந்து கொள்ள சேர்ந்து கொள்ளுவார்கள். சபையானது ஆவியின் ஜீவிகளாக இருப்பதால் காணக்கூடாத ஆவியின் ஜீவிகளை மனிதர்கள் தாக்க முடியாது என்பதால் இங்கு குறிப்பிடப்படும் பரிசுத்தவான்கள் என்பது சபை அல்ல என்று உறுதியாக்குகின்றது. மகா பிரிட்டனில் ஜனங்கள் எதிர்ப்பை தெரிவிக்க பார்லிமெண்ட்டுக்கு செல்லுவது போல மனுக்குலத்தில் உள்ள கலகக்கார வகுப்பாரும் தங்களது உண்மையுள்ள பிரபுக்களுக்கு எதிராக செல்லுவார்கள். அவர்கள் பின்வருமாறு, இந்த ஆளுகையை எங்களிடம் கைமாற்ற வேண்டிய காலம் வந்துவிட்டது, இனிமேலும் தொடர்ந்து நீங்கள் அதிகாரத்தில் இருப்பதை குறித்து நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் என சொல்ல கேட்போம் என்று யூகிக்கிறோம். மேசியாவின் பூமிக்குரிய ராஜ்யத்திற்கு விரோதமாக கலகம் செய்வதின் மூலம் இவர்கள் கர்த்தருக்கு விரோதமாக கலகம் செய்கிறவர்களாக இருப்பார்கள். இதன் காரணமாக தெய்வீக நியாய தீர்ப்பானது வானத்திலிருந்து அக்கினியை அனுப்பி அவர்களை மேற்கொள்ளும். இந்த கலகம் ஆயிர வருட யுக முடிவில் நடக்க இருப்பதாலும் அந்த சமயத்தில் மனுக்குலமானது பூரணத்தை அடைந்திருப்பதாலும் உலகத்தின் ஜனங்களிடமிருந்து முற்பிதாக்கள் இப்படி பிரித்து கூறப்பட்டுள்ள காரியமானது தேவன் அவர்களுக்கென்று ஒரு விசேஷித்த நோக்கத்தை உடையவராய் இருக்கின்றார் என்பதை தெரிவிப்பதாக தெரிகின்றது. பாளையம் என்ற வார்த்தை ஒரு தற்காலிக நிலையை அல்லது ஏற்பாட்டை குறிக்கின்றது. மேலும் இது தேவன் அவர்களுக்கென்று சில விசேஷித்த காரியத்தை வைத்திருக்கின்றார் என்றும் சுட்டிக்காட்டுகின்றது.
இந்த முற்பிதாக்கள் என்றோ ஒரு நாள்
ஆவிக்குரிய சுபாவத்தை பெறுவார்கள் என்ற நமது யூகம் உண்மையாயிருந்தால் அந்த சுபாவத்தை அடைய அவர்கள் மறுபடியும் மரிக்க வேண்டிய அவசியம் இருக்காது என்பதை நாம் தெளிவாக எளிமையாக புரிந்து கொள்ளலாம். கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில் உயிருடன் இருக்கும் கிறிஸ்துவின் சரீர அங்கங்கள் ஒரு நிமிஷத்திலே ஒரு இமைப்பொழுதிலே மறுரூபமாக்கப்படுவது போல முற்பிதாக்களும் தங்கள் மாற்றத்தை அடையலாம். இப்படியாக அவர்கள் மாம்சீக தளத்திலிருந்து ஆவிக்குரிய தளத்திற்கு மாற்றப்படுவார்களானால் கர்த்தருக்கு ஊழியம் செய்வதில் உண்மையாக இருந்த காரணத்தால் அவர்கள் பரிபூரண மனித சுபாவத்திற்கு பதிலாக பரிபூரண ஆவியின் சுபாவத்தை பரிசாக பெற்றுக் கொள்ளுவார்கள். ஆமேன்.